தமிழில் சிறுகதைகள் அதில் இருக்கக்கூடிய கொள்கை வகை வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். தமிழின் முதல் சிறுகதை எதுனா குளத்தங்கரை அரச மரம். கீழ் குறிப்பிடப்பட்டவர்களுள் யாருடைய கதைகள் பாலுணர்வு பெற்று மாபசான் சாயலை காட்டி நிற்கும்? கூப்பரா. தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கல்கி. நிலவினிலே என்ற சிறுகதை தொகுதியை படைத்தவர் யார்னா அகிலன். அகிலனுக்கு பிறகு ஞானபீட பரிசு பெற்ற எழுத்தாளர் யார்? ஜெயகாந்தன். புதுமை பித்தன் தமிழ் சிறுகதைகளின் திருமூலர் என்று யாரை குறிப்பிடுகிறார்னா மௌனி. கரிசல் வட்டார சிறுகதைகளை எழுதி புகழ்பெற்ற எழுத்தாளர் யார் அப்படின்னா ராஜநாராயணன். கீழே குறிப்பிட்டுள்ளவர்களில் சமுதாயத்தின் சீர்கேடுகளை படம் பிடித்து ஊடுருவி காட்ட வல்லவர் யாருன்னா ஜெயகாந்தன். பட்டியல் 1உடன் பட்டியல் 2ஐ பொறுத்து வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடை தருக. பட்டியல் 1, பட்டியல் 2. பால் வண்ணம் பிள்ளை வந்து புதுமை பித்தன். மூக்க பிள்ளை வீட்டு விருந்து வந்து வள்ளிக்கண்ணன். சட்டை வந்து ஜெயகாந்தன். வேலி வந்து ராஜம் கிருஷ்ணன். இது எந்த ஆப்ஷன் இருக்குன்னா ஏ ஆப்ஷனில். பட்டியல் 1உடன் பட்டியல் 2ஐ பொருத்தி வரிசையில் கீழ் கொடுக்கப்பட்ட தொகுப்பிலிருந்து சரியான விடை தருக. மகன், மகன்னா ப. ஜெயபிரகாசம். கிளிஜல் நாஞ்சில் நாடன். ஓர் உல்லாச பயணம் வண்ணதாசன். ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன். இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா டி ஆப்ஷனை தந்திருக்காங்க. இதுலேயும் பட்டியல் 1 பட்டியல் 2ல் பொறுத்து சொல்லியிருக்கிறாங்க. மண்ணுனா ஐக்கன், பள்ளிக்கு பள்ளினா தானா சேனாதிபதி, ஒரு நாள் கழித்துனா புதுமை பித்தன், தேங்காய் துண்டுகள்னா டாக்டர் மூவா. இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா பியில் தந்திருக்காங்க. அடுத்த பொறுத்துக. மறுமணம்னா விந்தன். செங்கமலமும் ஒரு சோப்பும் அப்படின்னா சுந்தர ராமசாமி, ஒரு பிரமுகர் ஜெயகாந்தன், மண்ணின் மகன் நீல பத்மநாபன். இது எந்த ஆப்ஷன்னா ஆப்ஷன் பி. அடுத்தது பொறுத்துக.
அனுமதினா சுஜாதா, விழிப்பு சிவசங்கரி, அனந்த ஜயனம் காலனி அப்படின்னா தோப்பில் முகமது மீரான், கரையும் உருவங்கள் அப்படின்னா வண்ண நிலவன். இது வந்து ஏ ஆப்ஷனில் இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.